முன்னோர்களின் ஆசியும் அருளும் கிடைக்கும் அமாவாசை விரதம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று இறந்த நமது முன்னோர்களை வேண்டி வணங்கும் விரதம் அமாவாசை விரதமாகும். அமாவாசை விரதங்களில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை ஆகிய மூன்றும் விசேஷமானவை. அமாவாசை அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். முறைப்படி தர்ப்பணம் செய்து வைக்கும் அந்தணர்கள் ஆற்றின் கரையோரங்களில், குளக்கரைகளில், கடற்கரையோரங்களில் இருப்பார்கள். அவர்கள் மூலம் தர்ப்பணம் செய்யலாம். அதன் பின்னர் முதியவர்களுக்கு பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் சிலருக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். அமாவாசை அன்று வீட்டில் பெண்கள் குளித்து காலை உணவு உண்ணாமல் இறந்த முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளையும் பதார்த்தங்களையும் செய்வார்கள். அன்றைய சமையலில் எல்லா விதமான காய்கறிகளும் இடம்பெற்றிருக்கும். விரதம் இருப்பவர்கள் காலையில் எதுவும் சாப்பிடாமல் இருந்து பின் எத்தனை நபர்களை வணங்க வேண்டுமோ அத்தனை இலைகள் போட்டு சமைத்த எல்லா உணவுகளையும் பதார்த்தங்களையும் படைத்து துணிகள் வைத்து படைப்பவர்கள் துணிகளையும் வைத்து அகல் விளக்கேற்றி வைத்து தூப தீபம் காட்டி முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபட வேண்டும். பிறகு படைத்த எல்லா உணவு பதார்த்தங்களையும் தனித்தனியாக இலையோடு எடுத்து வீட்டிற்கு வெளியில் உயரமான இடத்தில் வைக்க வேண்டும். தரையிலோ எட்டும் இடங்களிலோ வைத்தால் நாய்கள் பன்றிகள் தின்றுவிடும். முன்னோர்களுக்கு படைத்து வைப்பவைகளை காக்கைகள் மட்டுமே உண்ண வேண்டும் என்பதால் தான் உயரமான இடங்களில் வைக்க வேண்டும். காக்கைகள் உண்ட பிறகு வீட்டிற்குள் முறைப்படி பரிமாறப்பட்ட இலைகளில் உறவு முறைகளுக்கு ஏற்ப உள்ளவர்கள் அமர்ந்து சாப்பிட வேண்டும். இறந்தவர்களுக்கு படைத்த துணிகளை அவர்களுக்கு பிரியமானவர்கள் பயன்படுத்த வேண்டுமே ஒழிய பிறருக்கு தானமாக தரக்கூடாது. அமாவாசை விரதம் இருப்பவர் காலையில் சாப்பிடக்கூடாது. பகலில் சாப்பிடலாம். இரவில் பால் பழம் அல்லது சிற்றுண்டிகள் ஏதாவது சாப்பிடலாம். முறைப்படி அமாவாசை விரதமிருந்து முன்னோர்களை வழிபடுபவர்களுக்கு அவர்களின் ஆசியும் அருளும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.